வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்திரியம். குரு வாழ்க, குருவே துணை. கடவுளை காணலாம் அப்படிங்கிற தலைப்பு தான் இன்றைக்கு ஜனவரி 5 நாளும் ஒரு நற்சிந்தனையில் வாழ்க்கை மலர்களில் மகரிஷி நம்முடைய சிந்தனையை தோன்றார். கடவுளை காணலாம் அப்படின்னா காணவும் முடியும், காட்டவும் முடியும்னார். 1989 நினைக்கிறேன், ஈரோடில் ஒரு கல்யாண மண்டபத்தில் மகரிஷி இந்த கடவுளை காண முடியுமா அப்படிங்கிற தலைப்பில் பேசினார். அப்போ அப்படி தான் சொன்னார், காணவும் முடியும் காட்டவும் முடியும்னார். சரிதான், விரும்புகிறவங்களுக்கு தான் காட்ட முடியும், கண் இருக்கிறவங்க தான் காண முடியும். எந்த கண்? அறிவு கண் கொண்டு பார்க்கணும். இப்போது இந்த சித்தர்களுடைய பாட்டில் இந்த அழுகணி சித்தரில் கண்ணம்மா கண்ணம்மான்னு வரும், பாரேனோ கண்ணம்மா அப்படின்னு. இந்த கண்ணம்மாங்கிற வார்த்தையே தத்துவ ஞானத்தில் உபயோகிக்கும்போது அறிவுன்றதை தான் அப்படி சொல்லுவாங்க மகரிஷி. கண் அம்மா, ஏன்னா மூன்றாவது கண் அப்படிங்கிறதான் பிட்யூட்டரி சுரப்பி, அதுதான் ஆக்கினை. அதைத்தான் கிறித்தவர்கள் ஞான ஸ்நானம் கொடுத்து சிலுவையை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. முஸ்லீம்கள் வஜ்ராசனத்தில் உட்காந்து தொழுகை பண்ணி பண்ணி நெத்தியில் ஒரு அடையாளத்தை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் அறிவுக்கண் திறப்பு. அம்மா அப்பா கொடுத்தது உடலும் உயிரும். அறிவுக்கு மறுபிறவி ஞான ஆசானுடைய உயிராற்றல் நம்மோடு இணைக்கப்படும் போது அதுதான் அறிவுக்கு மறுபிறவி. அந்த அறிவுக்கு மறுபிறவி கண்டவர்கள் இறைவனை காண வேண்டும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் ஏற்படும். அந்த ஏற்பட்டதுனால தான் பயிற்சியே எடுக்கிறாங்க. அந்த மூன்றாவது கண் திறப்பு அப்படின்னு சொல்கிறோம். அந்த கண் மூலமாகத்தான் இறைவனை பார்க்க முடியும்ன்றார் மகரிஷி இன்றைய சிந்தனையில். நீங்கள் ஊனக்கண்ணில் ரெண்டு கண்ணில் பார்க்கணும்னாக்க அதுவும் முடியும், ஆனால் அதை ஒத்துக்கணும்ல. அதுதான் சொன்னார் அன்னைக்கு. என்ன பாருங்கள், ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்குறாரு, ஏங்க நீ என்ன இப்படியெல்லாம் கடவுளை பற்றியெல்லாம் ரொம்ப பேசுகிறீங்களே, நீங்கள் கடவுளை பார்த்துருக்கீங்களான்னு கேட்டார். ஆ பார்த்துருக்கேன் அப்படின்னு. அப்போ எனக்கும் காட்டுங்கன்றாரு. சரி, அதுக்கு ஒரு வித்தை இருக்கு. மகரிஷி சொன்ன வார்த்தைகளை நான் அப்படியே சொல்கிறேன். அதுக்கு ஒரு வித்தை இருக்குது, அதன் மூலமாக அவர்கிட்ட காட்டிடுறோம். ஓஹோ, இவர் தான் கடவுளா, சரி ரைட், அப்போ நான் நினைக்கிற நேரமெல்லாம் அந்த கடவுளை பார்க்க முடியுமான்னு கேட்குறாரு. எதுக்கு? எனக்கு இன்னின்னு இதெல்லாம் வேணும், எப்பப்போ என்னென்ன வேணுமோ அப்போ எல்லாம் அந்த கடவுளை வரவழைச்சி வாங்கிக்கலாம். இதுதான் மனித உள்ளத்தில் இருக்குது. ஏன்னா அது சாதாரண ஊனக்கண்ணில் இருக்கக்கூடிய மனிதர்கள் இப்படி தான் நினைக்கிறாங்க. சரி, கொஞ்சம் விஷயம் தெரிஞ்ச ஆள், விஞ்ஞானம் தெரிஞ்சவன், அவன்கிட்ட சொல்கிறோம்.
ஐயோ இப்படி தான் கடவுள் இருக்குது அப்படின்ட்டு, அட போயா இதை எங்களுக்கு என்ன தெரியாதாக்கா அப்படி தான் சொல்லிட்டு போவாங்க. இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே அந்த மூணாவது கண் திறப்புங்கிற நிலையில் இறைநிலையை காணவும் முடியும், காட்டவும் முடியும். அதனால தான் மகரிஷி அடிக்கடி சொல்கிற வார்த்தை, நான் உணர்ந்தேன், உணர்ந்ததை உணர்ந்தவாறு உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களுடைய ஆக்கிக் கொள்ளுங்கள். அந்த இறை உணர்வுங்கிறதா கடவுளை காண முடியும், காட்டவும் முடியும். அந்த இறை உணர்வு நிலைங்கிறது செயல் விளைவு தத்துவத்தை உணரணும். செயல் விளைவு தத்துவத்தை உணராத வரைக்கும் மனித வாழ்க்கையில் எல்லா இடத்துலையும் சிக்கல்களும் சங்கடங்களும் நிறைந்ததுனால தான் விரக்தி, வெறுப்பு, சலிப்பு, சங்கடங்கிற மனநிலையில் இருக்காங்க. அது இறை உணர்வு பெறாத நிலை தான். இறை உணர்வு பெறணும்னா அறநெறி சார்ந்து வாழணும், குற்றமற்ற வாழ்க்கை. அதுதான் நம்ம மனசாட்சிக்கு உறுத்தல் இல்லாமல் இருக்கணும். அடுத்தவங்களை மெய்ப்பிக்கணுங்கிறதுக்காகவோ அடுத்தவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணுங்கிறதுக்காகவோ வாழ்கிற வாழ்க்கை அல்ல. நம்முடைய மனதுக்கு உறுத்தல் இல்லாத வகையில் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா குற்றமற்ற வாழ்க்கை. அப்போ அந்த குற்றமற்ற வாழ்க்கை வாழும்போது என்ன நடக்குது அப்படின்னாக்க, யாருக்கும் துன்பம் கொடுக்காம வாழணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்துடுது. அதே சமயத்தில் துன்பப்படுறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யணுங்கிற இறையுணர்வு வெளிப்பட தொடங்கிடுது. அந்த இறையுணர்வு வெளிப்படும் போது தான் நம்ம பலருக்கும் பல விஷயங்களை எத்தனையோ செய்கிறோம். நம்ம தெரிஞ்சும் செய்கிறோம், தெரியாமையும் செய்கிறோம். நம்ம தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாமல் செஞ்சாலும் பிறருடைய துன்பத்தை நீக்கும்போது அவங்களுடைய உள்ளம் மலருது. என்ன சொல்கிறாங்க? கடவுள் மாதிரி நீங்கள் தாங்க அந்த கஷ்ட காலத்தில் காப்பாற்றுனீங்க அப்படிங்கிறாங்க. கடவுள் எங்கே இருக்கிறார்? தேவோ மனுஷ ரூபியா. இறைவன் நேரடியாக வர முடியாது. நபிகள் நாயகம் சொல்வார், கடவுள் வந்து நேரடியாக வர முடியாது, அதனால தான் அம்மாவாக வந்திருக்காங்க. ஏன்னா நம்ம உடன் இருப்பவர்களை எல்லாம் தெய்வங்களாக காண பழகிட்டோம் அப்படின்னம்னாக்க அந்த உணர்வு, உள்ளுணர்வுன்னு சொல்கிறோமே, அந்த இறை உணர்வாகிறது உள்ளுணர்வாக பிறருடைய கஷ்ட நஷ்டங்கள் என்னன்னு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை தகாமச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்போ அந்த இடத்துல தான் கடவுள் வெளிப்பாடுங்கிறதுனா எந்த இடத்துல யாருடைய துன்பத்தை உணர்ந்து நீக்கக்கூடிய ஒரு எண்ண எழுச்சி, மன எழுச்சி, செயல் எழுச்சி ஏற்படுதோ அங்கெல்லாம் கடவுள் வெளிப்படுறார். இது எத்தனை பேர்கிட்ட சொல்லி என்ன செய்ய முடியும்? அப்படி என்ன எனக்கு கஷ்டம் கொடுத்த ஆளுக்கு நான் ஏன் போய் அவனுக்கு உதவி செய்யணும்? இப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மிருக நிலையில் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அப்படிங்கிற ஒரு பழக்க வழியே வந்த பதிவுகள் எல்லாமே மனிதனுக்குள்ளாக இருக்கிறனால தான் தெய்வம் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை மனிதன்றாங்க. இப்போ இந்த மனிதனுக்குள்ளாக ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாக இருக்குது, அதை வெளியே கொண்டு வரணும். மனிதருக்குள்ளே மட்டுமா இருக்குது? எல்லா ஜீவன்லேயும் இறைநிலை இருக்குது. சரி, ஜீவனில் மட்டுமா இருக்குது? சடப்பொருள்லையும் இருக்குது. இது எல்லாம் அறியக்கூடிய அறிவு யார்கிட்ட இருக்குன்னா மனிதனில் இருக்குது.
சாதகம் பாதகம்னு ரெண்டு இருக்குது இந்த பிரபஞ்சத்தில். சாதகங்களை நம்முடையதாக்கி கொண்டு பாதகங்களை ஒதுக்கிக்கிட்டோம் அப்படின்னம்னா நமக்குள்ளார இருக்கக்கூடிய தெய்வீகத்தன்மை அன்பு கருணையான செயல்களாக வெளிப்பட தொடங்குங்கிறது தான் குருமகான் நமக்கு உணர்த்திய உண்மைகள். அப்போது சாதகம் பாதகம் போது எந்த பொருளையும் ரெண்டு ரெண்டு நம்ம எதையெல்லாம் வேண்டான்னு ஒதுக்குறோமோ அதுக்குள்ளே ஒரு சிறப்பு இருக்குது. கல்லுக்குள் தேரைம்பாங்க. அது எப்படி தேரை போய் கல்லுக்குள்ளே போச்சு? கல் கம்ப்ளீட்டாக மூடி இருக்கு, எந்த இடத்துல விரிசல் இல்லை, ஒன்றுமே இல்லை. இறைவன் எங்கே இல்லை? இறைவன் இல்லாத இடமோ பொருளோ இயக்கமோ விளைவோ இல்லை. இறைவன் எங்கே இருக்கிறான்னு கேட்கறத விட, கடவுள் எங்கே இருக்கிறான்னு கேட்கறத விட எங்கே இல்லை என்று கேளுங்கள்ன்றார் நம்ம குருமகான். கல்லுக்குள்ளார எப்படி தேரை வந்துச்சு? தண்ணி அடிச்சுக்கிட்டு வருது. தேரைன்னா மிகச்சிறிய தவளை. அந்த தவளை முட்டையானது தண்ணியில் வரும்போது எங்கேயோ இண்டு இடுக்குகளை எங்கேயோ சிக்கிருச்சு கல்லுக்குள்ளே. ஏன்னா மண் வந்து கெட்டிப்படும் போது கல்லாயிருது, கல் உடஞ்சி நொறுங்கிருச்சுன்னா மண்ணாகி போயிடுது. எல்லாம் ஒன்று மற்றொன்றாக மாற்றமாகிக்கிட்டே இருக்கிறதான அந்த பிரபஞ்சத்தில் எல்லா பொருள்களும். அந்த அப்படி மாற்றமாக இருக்கிறதுக்கு காரணமே இப்படித்தான் இயங்க வேண்டும் என்ற அறிவு, அந்த தெய்வீக அறிவு எல்லாத்துலேயும் இயற்கை அறிவாக வந்துக்கிட்டு இருக்கு. அப்போது அந்த முட்டையானது தவளையோட முட்டை எங்கேயோ ஒரு இடுக்கில் சொருவின உடனே அது மேலும் மேலும் மேலே அது பெருசான உடனே அது அந்த விரிசல் மூடி ஒரு முழு உருவமான ஒரு கல்லாக இருக்கும். அது உள்ளுக்குள்ளே இருக்கும். அந்த கல்லுகளுக்கு இடையிலெல்லாம் விண்களுடைய கூட்டுத்தான கல். அப்போ ஒரு விண்ணுக்கும் இன்னொரு விண்ணுக்கும் இடையில இடைவெளி இருக்கே, அங்கெல்லாம் என்ன இருக்குது? சுத்தவெளி தான் இருக்குது. அப்போ அதன் வழியாக காற்று உள்ளே போகிறதுனாலையும் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மையினாலையும் அந்த ஜீவன் உயிர் வாழுது. அதை சிற்பிகள் எடுத்துகிட்டு வந்து சிற்பம் செதுக்கிறவங்க ஆண் கல் பெண் கல் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். எந்த கல் மூலமாக எந்த கடவுளை வெளியே கொண்டு வர முடியும். அது அப்படி கடவுள் சிற்பங்கள் கொண்டு வரலைனாலும் வேறு நம்ம அம்மிக்கல், ஆட்டாங்கல், வாசப்படிக்கல் இப்படி பல வகைகளில் அப்படியே உபயோகிக்கிறோம். இப்படி கல்கள்லேயே பல வகையான கல்கள் இருக்குது. மனிதர்களில் எப்படி பல மனிதர்கள் இருக்காங்களோ அது மாதிரி ஜீவன்கள்னு பார்த்தோம்னாலும் அப்படி தான் பல வகையில். தாவரங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் அதே வேப்ப மரம் எடுத்துக்கிட்டால் ஒரு வேப்ப மரமாக பல வகையான வேம்புகள் இருக்குது. அது மாதிரி இந்த கல்லுலேயும் பல வகையான கல். இப்போ அந்த சிற்பி என்ன பண்ணுறான், தட்டி பார்க்கும்போது அதில் வரக்கூடிய ஓசை, அதுதான் அந்த அனுபவங்கிறது, எக்ஸ்பீரியன்ஸ். அந்த அனுபவம் அவங்க பாரம்பரியமாக ஹெரிடிட்டரியாக வந்துக்கிட்டே இருக்குது. அது எழுச்சி பெறும்போது, ஓ இதுக்குள்ளே இதுதான் இருக்குது, அப்போ இதுக்குள்ளே தேரை இருக்குது, இது நம்ம வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறான். அது உடச்சி பார்த்தா உள்ளுக்குள்ளே இருந்து பொதாக்குன்னு குதிச்சு ஓடியாருது தவளை. இப்போ அதுபோல் எல்லா இடத்துலையும் இறைநிலை இருக்கிறனால தான் சடம் ஜீவன் எல்லாத்துக்குள்ளாரையும் இருக்குங்கிறத மனித அறிவை கொண்டு அறிந்து கொள்ள முடியும். இதை மகரிஷி சொல்கிறாங்க, இந்த உண்மையை எல்லார்ட்டையும் சொன்னோம்னா யாருமே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. காரணம் என்னென்னா, பல பிறவிகளையும் பல காலமாகவும் உருவ கடவுள்களை ஏற்படுத்தி அதை வேடிக்கையாக சொன்னார் அன்னைக்கு. ஏன்னா விநாயகன் கடவுள் தான், இல்லை முருகன் தான் கடவுள், இப்படியே நினச்சி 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 உள்ளுக்குள்ளே போட்டு வச்சிருக்கனால இந்த இயக்கத்தை கழித்து விட்டு இருப்புங்கிறத நினைக்க முடியல. அதனால் ஆதியில் இருந்தவங்க ஒரு ஏற்பாடு பண்ணி மற்றவங்களுக்கு தீங்கு இல்லாத வகையில் இவங்க வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி கொண்டு இருந்த மனிதர்கள் வாழணுங்கிறதுக்காகத்தான் அப்படி அந்த உருவ கடவுளர்களை ஏற்படுத்தி, நீ தப்பு பண்ணாத, எப்போ பார்த்தாலும் உழைச்சிக்கிட்டே இரு, சும்மா இருக்காது, சும்மா இருந்தால் சோம்பேறித்தனம் தான் வரும், உழைப்பின் மூலமாக உன்னுடைய உயர்வை கொண்டு வர முடியும், அப்படி உழைச்சி நீ உயர்ந்து வரும்போது மற்றவர்களுக்கு உதவியாக இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக சில கதைகளை எல்லாம் போட்டு இலக்கியங்களில் இப்படி கடவுளர்களை ஏற்படுத்துனாங்க. ஆனால் இப்போ அதெல்லாமே இதில் தான் இருக்குன்னு நினச்சிக்கிறாங்களே, எல்லாமே இதுலேயும் இருக்குது, எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்து இருக்கிறதுங்கிற அந்த ஞான மார்க்கத்துக்கு வரணும். பக்தி என்பது விளக்க வழியில் வரணும் அந்த பழக்கமெல்லாம். அப்படி வரும்போது தான் தெய்வீகத்தன்மை ஒவ்வொருத்தருக்குள்ளார இருக்கிறது வெளிப்பட தொடங்கும். அதை சொல்கிறார் மகரிஷி, நீங்கள் ஒரு எதை வந்து வேண்டாம் இது தப்பு அப்படின்னு ஒதுக்குறீங்களோ அதுக்குள்ளாரே ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. இப்போது அந்த ஒவ்வொன்றுக்குள்ளாரையும் இருக்குன்றோம். இப்போ ஒரு என்னென்னா, அதை வள்ளுவருடைய குறளில் மகரிஷி சொல்கிறார், எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்றார். ஏன்னா எது மெய்ப்பொருள்னா உண்மை பொருள், எது நீடித்ததோ எது நிலைத்ததோ எது மாறாததோ அதுதான் கடவுள். அதை கடந்து கடந்து உள்ளே செல்லணும், அது வினைச்சொல். ஆனால் அந்த வினைச்சொல்லை பெயர் சொல்லாக்கி இந்த உருவங்களை கொடுத்துட்டதுனால அதுலேயே நின்றுக்கிட்டு இருக்கான் மனுஷன். அதை கடந்து போக முடியல. பல கால பழக்கம், சட்டுன்னு முடியாது. ஒரு 10 வருஷத்து பழக்கத்தையோ 5 வருஷத்து பழக்கத்தையோ கூட டக்குன்னு மாற்றிக்க முடியாமல் எத்தனையோ பேர் சிரமப்படுறாங்க. மாற்றிக்கணும்னு நினச்சா கூட மாற்ற முடியல. ஆனால் இது பல பிறவிகளில் வந்த ஜீன் மூலமாக வந்ததல்லவா, அவ்வளவு பழக்கப்பதிவுகளும் அதையெல்லாம் நம்ம ஒவ்வொன்றையும் இந்த பழத்தை விளக்க வழிக்கு கொண்டு வாங்க. ஒரு பழங்கிறத ஒன்றை பார்க்குறீங்க, அது நீங்கள் காட்சிக்கு பழமாக தெரியுது. ஏன்னா அது 3 வகையில் நீங்கள் அதை பிரித்து பார்க்க பழகிட்டீங்கன்னா எல்லாத்துக்குள்ளாரையும் இருக்கக்கூடிய கடவுளை நீங்கள் காண முடியும் அப்படிங்கிறார். என்னடா அது பழத்துக்குள்ளே கூடவா கடவுள் இருக்காரு, அப்படி தான் சாதாரணமாக ஊனக்கண் உடையவங்க நினைப்பாங்க. ஆனால் ஞானக்கண் கொண்டு பார்க்குறவங்களுக்கு எப்படி விளக்குறாரு, இந்த பழம் என்பது அணுக்களின் கூட்டு, அணு என்பதோ இறைநிலையினுடைய சிற்றுருவம். அப்போ இறைவன் அதுக்குள்ளார இருக்கானா இல்லையா? அது பொருள் பொருள்னு சொல்கிறோமே, பொருள்னா அது நேற்று இருந்து இன்னைக்கு இருந்து நாளைக்கு இருந்து என்றைக்குமே இருக்கணும் அந்த பழம். ஆனால் அப்படி இல்லையே, அந்த பழம் பழுத்த உடனே கீழே விழுகுது, அப்புறம் அழுகி போகுது, அதில் இருக்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்தா ஒரு 10 நாள் கழித்து பார்த்தா அது பழம் இருந்த இடமே தெரியாமல் போயிடுதே, மறைஞ்சிருச்சே. அப்போ அது எப்படி பொருள்னு சொல்ல முடியும்? அதான் பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருளானாமானா பிறப்புன்றார்.
எதை பொருள் என்று கொள்ள வேண்டும்னா எது நீடித்ததோ, எது நிலைத்ததோ, எது மாறாததோ அது புலன்களுக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது. அதுதான் கடவுள் சக்தின்னு சொல்லக்கூடியது. அதை ஊனக்கண்ணில் நம்ம பார்க்க முடியாது, ஞானக்கண் கொண்டு தான் பார்க்க முடியும். அப்போ அந்த பழம் என்பது காட்சிக்கு அணுக்களுடைய கூட்டு, அதுக்கு உள்ளாக ஒரு திறன் இருக்குது. என்ன அணுவோ இறைநிலையுடைய சிற்றுருவோ, அதுதான் அதனுடைய தன்மையாக இருக்குது. அந்த பழத்தினுடைய தன்மை என்னென்ன இருக்கோ அது பூரா தெய்வீகம். அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா இது எனக்கு ஆகுமா, இதை நான் சாப்பிட முடியுமா, இதுதான் சாதகம் பாதகம்னு ரெண்டு இருக்குங்கிறார் மகர்ஷி. எல்லாத்துக்குள்ளாரையும் தெய்வீகம் இருந்தாலும் கூட அந்த தெய்வீகம் எனக்கு பயன்படுமா, எனக்கு ஒத்து வருமா அப்படிங்கிற அந்த சிந்தனை ஆற்றல் மனிதன்ட்ட தான் இருக்குது. அப்போ இந்த மனிதனுடைய ஆறாவது அறிவுங்கிறது அது மிக தெளிவான நிலையில் இருக்கும்போதே கடவுளை எங்கேயும் பார்க்க முடியும், எதிலும் பார்க்க முடியும். எனக்குள்ளாக உடலுக்குள் உயிர், உயிருக்குள் அறிவு, அந்த அறிவே தெய்வமாக இருந்து இயக்கி காத்து முடித்தும் வைக்கின்றது என்ற உண்மைகளை உணர்ந்த ஞானவான்களுக்கு எல்லா இடத்துலையும் தெய்வத்தை பார்க்க முடியும். தெய்வம் இல்லாத இடமோ பொருளோ இயக்கமோ விளைவோ இல்லை. மனிதர்களில் ஆறாவது அறிவாக, ஜீவன்களில் மனமாக, சடப்பொருள்களில் அதன் அதன் தன்மையாக இருக்கக்கூடிய அந்த தெய்வீகத்தை உணர்ந்து நம்ம வாழும்போது செயல் விளைவு நியதியை உணர்ந்து கொள்கிறோம். அப்படி உணர்ந்து கொள்ளும்போது யாருக்கும் துன்பம் கொடுக்காம நம்ம வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி கொண்டு வாழ்கிறதும், துன்பப்படுறவங்களுக்கு இயன்ற அளவில் அவங்க ஐயா எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்க வேண்டாம். உண்மை உணர்வாளர்களாக இருக்கிறவங்க, ஞான மார்க்கத்தில் இருக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காக தானாகவே அந்த உணர்ந்து அவங்களுக்கு உதவி செய்ய தொடங்கிடுவாங்க. அந்த இடத்துல தான் கடவுள் மாதிரி காப்பாற்றுனீங்க என்று சொல்கிறோம். நம்ம பல இடங்களில் நம்ம கஷ்ட காலத்தில் யார் உதவுனாங்களோ அவங்கள நினச்சி பார்க்கணும். என் நன்றி கொன்றார்க்கும் ஓய்வுண்டா ஓய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு. இன்றைக்கி நன்றிங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் தெரியாத சமுதாயத்தில் தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆக நமக்கு ஒரு உரிய நேரத்தில் ஒரு என்ன பனை அளவுக்கு செய்யணும்னு இல்லை, ஒரு திணை அளவுக்கு உரிய காலகட்டத்தில் அந்த நேரத்தில் அந்த கஷ்ட நேரத்தில் ஒரு சின்ன அளவுக்கு ஒரு உதவி கிடைக்கும்போது அந்த உதவி அது ஒரு பெரிய அளவுக்கு அவங்க மனசில் ஒரு நிறைவை ஏற்படுத்தும் போது தான் அந்த தெய்வீகத்தன்மையினுடைய தரம் என்ன ஆகுது, அவங்க வாழ்த்துது, பாராட்டுது. அந்த வாழ்த்தை நம்ம பாராட்ட வாங்கும்போது நம்முடைய ஏற்கனவே வாழ தெரியாமல் வாழும்போது என்னென்ன பழி பாவத்தை ஏற்றி வச்சுருக்கோமோ தெரியல, அதெல்லாம் வெளிப்படும் போது அதை எதிர்கொள்ளக்கூடிய திறனை நம்ம வளர்த்துக்கிறதுக்கு முடியும். அதனால் இனி பழி புரியாத தகமையும் ஏற்கனவே செய்த பழிச்செயல் பதிவுகளுடைய விளைவுகளை எதிர்கொள்ளக்கூடிய திறனையும் வளர்த்து கொள்வதற்கு தெய்வீகத்தன்மை நமக்குள்ளாக இருக்கிறது வெளிப்பட தொடங்கும் போது மற்றவர்களுடைய தெய்வீகத்தன்மையை நம்ம உணர்ந்து வாழும்போது தான் வாழ்க்கை இனிமையானதாக நமக்கு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பும் ஏற்படும் என்பதை தான் இன்றைய சிந்தனையில் செயல் விளைவு நியதியை உணர்ங்க. அதுதான் கடவுள் தத்துவங்கிறத உணர்த்திட்டார் குருமகான். மேலும் சிந்திப்போம், தெளிவு வருவோம். வாழ்க வளமுடன்.